தேவகுணத்தை அடைய யாரால முடியும்? மெஞ்ஞான வாழ்க்கையை வாழ்ந்து கர்ம வினையை வென்றெல்லாம் அப்படிங்கிற ஆர்வம், தீவிர ஆர்வம் இருக்கவங்களால மட்டுமே அது முடியும். தேவகுணத்தை முடிஞ்சா அடைய முடியும், முடிஞ்சா அடையலாம். அப்பொழுது உறுதியா அடைஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் அடையவே முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க முயற்சி, அவங்க தீவிரமா அதை எடுத்துக்கூடிய அந்த இதை பொறுத்து இருக்கு, முயற்சிகளை பொறுத்து இருக்கு, அவங்க அவங்களுக்கு அமையக்கூடிய குருவை பொறுத்து இருக்கு. குருவுல நிறைய போடி குருவை கலந்துருப்பாங்க. அவங்க இயக்கத்தை வளர்த்துக்கிறதுக்காக ஒன்னு அடிமையா வச்சிருப்பாங்க. இல்லைன்னா அவங்க மற்றவங்க போதனை வேற மாதிரி மாத்தி வச்சு போட்டிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த மெய்வழிச்சாலை ஆண்டவருடைய கருத்தை மட்டும் படிச்சுட்டு ஒரு ஆயிரக்கணக்கான குருவுகள் வந்து இவங்களுக்கு தகுந்த மாதிரி மாத்தி இவங்க வந்து தனித்தனி இயக்கங்களை நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த புக்கை படிச்சுக்கிறது, அவருடைய 4 வேதங்கள் இருக்கு, அதுல எல்லாமே அவர் சொல்லிட்டார். இனி எத்தனை காலத்துக்கு நம்ம வாழ்ந்தாலும் என்ன பிரச்சனை வருமோ அதெல்லாம் சொல்லிட்டாரு. அதை படிச்சுக்கிறது, இப்ப நம்மள மாதிரி அதை படிச்சுக்கிறது, படிச்சுட்டு அந்த இயக்கத்துல கூட இருக்கணும்னு இல்லை, அது படிச்சுட்டோம்னா அது எல்லாமே தெளிவாயிடும். நாம நல்லா தெளிவடைஞ்சா அந்த இயக்கத்துல இருக்கவங்களோட நம்ம சிறந்தவங்களா வர முடியும். ஏன்னா அவருடைய இதை ஃபாலோ பண்ணா அவர் வந்துருவாரு. நீங்க அவருடைய குணங்களை நீங்க அவருடைய எழுதி வச்ச வாக்கியங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அவரோட வைப்ரேஷன் உங்களுக்கு வந்துடும். அப்ப அந்த மாதிரி கொஞ்சம் நெஞ்சம் படிச்சுக்கிட்டு இருக்கவங்க வந்து நிறைய தனித்தனியா இயக்கத்தை வச்சுட்டு குருன்னு சொல்லிட்டு திரியிறாங்க. அந்த குருவோட தன்மையை பொறுத்து அது மாறும். அவங்க முற்றிலும் அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. தனக்கு தகுந்த மாதிரி மாத்திக்குவாங்க, வார்த்தைகள்லாம் மாத்தி போட்டுக்குவாங்க, அவ்வளவுதான். வெறும் போதனைகள், சொற்பொழிவுகள், உபதேசங்களை நடத்திட்டு இருக்க குருவால ஒரு மனிதனை தேவகுணத்துக்கு கொண்டு வரவே முடியாது. குரு இல்லாம தனி மனிதனால் தேவகுணத்துக்கு வரவே முடியாது. வாழ்க்கை முறையை வகுத்து வைக்கணும். ஒரு மனிதன் வாழ்க்கையில அதிகபட்சம் எந்தெந்த சூழல்களை சந்திப்பான், என்னென்ன எண்ணங்கள் வரும், என்னென்ன குணங்கள் அவனுக்கு வரும், எந்த சந்தர்ப்ப சூழ்நிலை அவனுக்கு திடீர்னு தாக்கும், அந்த சூழ்நிலை அனைத்தையும் எப்படி வெல்றது அப்படின்னு வாழும் வழிமுறையை ஒரு மார்க்கமாக, அதாவது ஒரு வாழும் முறையாக அமைத்து வைத்து சென்றிருக்காங்க இல்லைங்களா? அந்த மகான்களை பின்பற்றி அந்த அவங்க அவங்க வகுத்து வச்ச மார்க்கத்தை நம்ம பின்பற்றி நடந்தால் மட்டும்தான் தேவகுணத்தை அடைய முடியும்.